ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு திருமண தாமதம் பற்றிய பதிவு தாங்க. 28 வயதாகியும் திருமணம் இன்னும் ஆகவில்லை இவருக்கு. திருமணம் எப்போது நடக்கும், இதைத்தான் தெளிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Astro sai selvam என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து போடுற நான் நுணுக்கமான, அதாவது பிறப்பு முதல் கல்வி, வேலைவாய்ப்புகள், உயர்கல்வி படிக்கலாமா, தொழில் செய்யலாமா, வேலை செய்யலாமா, வெளிநாடு சென்றால் உபயோகரமாக இருக்குமா, வெளிநாடு செல்லும் பொழுது அங்கே வந்து ஒரு சிறப்பான நிலை இருக்குமா, வெளிநாட்டில் தொழில் செய்யலாமா, இந்த மாதிரி, அதே மாதிரி திருமணத்துடைய தரம், குழந்தைகளுடைய எதிர்காலம், இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதை பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டும் என்றால் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவாக கிரக விளக்கத்தோடு கட்டண முறையில் பதில் சொல்கிறேன். நன்றி. உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு கேள்விகளானாலும் ஒரு அப்பாயின்மெண்ட்லேயே நீங்கள் நன்றாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதை உள்ளூரில் பார்க்கக்கூடியவங்க, வெளியூரில் பார்க்குறவங்க, வெளி மாநிலத்தில் பார்க்குறவங்க, வெளிநாட்டில் பார்க்குற அன்பர்கள் அனைவருக்குமே இது நன்றாக தெரியும். கிரக விளக்கத்தோடு நெடுநேரம் சளைக்காமல் பதில் சொல்வது என்னுடைய தனிச்சிறப்பு. இப்போ வீடியோக்கு போவோம். 28 வயதாகியும் திருமணம் இன்னும் ஆகவில்லை. திருமணம் எப்போது நடக்கும்? பிறப்பு விவரங்களை பார்ப்போங்க. இவர் வந்து 28 வயசாகுது. 15/6/1997 2:53 வெடிகாலை திருச்சியில் பிறந்திருக்காரு. அஸ்தம் 3ஆம் பாதம், ஜென்ம நட்சத்திரம். சந்திரனுக்கு பாதச்சாரம் வேணும். இப்போ பாதச்சாரம் கிரகத்துக்கு வந்து தேவையில்லைங்கிறத நம்ம சொல்கிறோம். சுபத்துவ பாவத்துவம் தான். எங்கே நீங்கள் சுற்றி வந்தாலும் கடைசியில் இறுதியில் அங்கே தான் வந்து ஆகணும். கிரகத்தினுடைய சுபத்துவ பாவத்துவத்தில் தான் பலன்களே இருக்குது. இப்போ அஸ்தம் 3ஆம் பாதம்ங்கிற மாதிரி தசா இருப்பு சந்திர தசை 3 வருஷம் 7 மாதம் 1 நாள். இதுல இருந்து தான் இப்போ என்ன தசாபுத்தி நடக்கிறதுங்கிறதுக்கு பார்க்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தசாபுத்தி தான் நமக்கு வந்து வழி நடத்தக்கூடிய அமைப்புகள். சந்திரனுடைய நிலை வளர்பிறை தசமி, சந்திரனுடைய நிலையை பார்க்கணும். மாதா அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறணும், தனது மனசு, இந்த மாதிரி அமைப்புகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தேவைங்க. இப்போ ஜாதகத்துடைய வலிமையை பார்ப்போங்க. முதல்ல வலிமை வேண்டும். மேச லக்கணம்ங்க. மேச லக்கணத்துல லக்கணம் 6ல இருக்காரு. 6ல இருந்தாலும் வேலை சிந்தனை இவருக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்க, கரெக்டா இருக்கும். வேலை சிந்தனை அந்த எந்த பாவத்தில் இருக்கோ அதனுடைய சிந்தனைகள் நமக்கு ஏற்படும் அர்த்தம். அங்கே சந்திரன் இருக்காருங்க, ஓரளவு ஒளியான சந்திரன் தான். ராகு இருக்கிறது ஒரு குற்றம், அதான் திருமண தாமதம். லக்னாதிபதி ஒரு பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கணும். அதுக்கடுத்து 7ஆம் பாவத்தை பார்க்கணும்ல. 7ஆம் பாவத்தை சுக்கிரன் வந்து சூரியனோட நெருங்கக்கூடாது, இப்படி ஒரு அமைப்பு இருக்கு. அது ஒண்ணு காரணம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் அதிபதியாக வேற அவர் ஆகிறார். சுக்கிரன் சூரியன் சேரவே கூடாதுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 2ஆம் வீடு சுக்கிரன் தான். புதனோட பரிவர்த்தனை ஆகக்கூடாது. இதுல தானே ஒரு லக்கணத்திற்கு யோகர்கள் அவயோகர்கள் இருக்கு. எந்த கிரகம் நன்மை செய்யும், எந்த கிரகம் நன்மை செய்யாதுங்கிற அமைப்புல மேச லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்கும் புதன் சம்பந்தமே படக்கூடாது எந்த ஒரு விஷயத்திலும். சுக்கிரனோட சம்பந்தப்பட்டுச்சுல. இப்ப மேச லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் சுக்கிரன், களத்திர காரகனும் சுக்கிரன், இங்கதான் பாயிண்ட் இருக்கு. மற்ற லக்கணங்கள் ரிஷப லக்கணத்துக்கு அப்படி வராது. அதனால இப்ப புதனோட பரிவர்த்தனைப்பட்டு 2ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பின்னடைவான சமாச்சாரம். பெரிய தோஷம் ஒன்றும் இல்லை. அதனால 28 வயசாகுது, இப்ப திருமணம் நடக்கிற அமைப்பு தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ல சனி வந்துடும். ஆனா ராகு அதுக்கு இருக்கு சூட்சும வலுன்னு. இங்க சந்திரன் இருக்கிறதுனால சூட்சும வலு உடையலை, சூட்சும வலு உண்டு. செவ்வாய் ராகு இங்க சனிக்கு எது இருந்தா தான் இது வந்து சனி செவ்வாய் பார்வை தவறு, ராகு கேதுக்கள் அதை பெருசுபடுத்தும். இதுதான் அந்த காட்டமான அமைப்பு. அதெல்லாம் இருக்குது. தசாபுத்திக்கு வாங்க. இப்ப அதே தசாபுத்திக்கு பார்த்தீங்கன்னா சந்திர தசை 15/1/2001 வரை, செவ்வாய் தசை 15/1/2008 வரைக்கும், ராகு தசை 15/1/2026 வரைக்கும். ராகு தானே 6ஆம் இடத்துல இருக்காரு. மேச லக்கணத்துக்கு ராகு வந்து செவ்வாயின் தொடர்பை பெறக்கூடாது, சனியுடைய அமைப்பை பெறக்கூடாது. 6ஆம் இடமாவது போகுது, அங்கே ராசியும் அமைஞ்சிருது. இந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா ராகு தசை வந்து பெருசா ஒன்றும் திருமண விஷயத்துல கண்டிப்பாக செய்ய நல்ல பலனை தரலை. சரி, எப்போ நடக்கும் அப்படிங்கிற அமைப்புல பார்த்தீங்கன்னா குரு தசை 15/1/2042 வரைக்கும் நடக்க போகுது. குரு தசை ஆரம்பிச்ச உடனே திருமணம் அப்படிங்கிறத உறுதியா சொன்னேன். எதை வச்சு சொன்னேன்? குரு நல்ல கிரகம். முதல்ல சனி முழு பாவ கிரகம், செவ்வாய் வந்து சனியோட சேர்ந்துட்டாருன்னா அவரும் பாவர் ஆவார். அதே மாதிரி ராகு இருந்தால் அதை பெருசுபடுத்தும். இப்படிப்பட்ட நிலையில குரு வந்து அந்த அற்புதமா பாருங்க, குரு எடுத்துக்கிறங்க. இங்க நீசம்னு எடுக்கக்கூடாது. நீசம் சனியோட பரிவர்த்தனை பெறும் பொழுது இந்த குருவும் பலம் பெறுவார், இந்த சனியும் பலம் பெறுவார். தசாபுத்தி எடுக்கும்போது இங்க சனியை வச்சு பார்க்கணும், குரு தசை நடக்கும்பொழுது இங்க வச்சு நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி அமைப்புல பார்க்கணும். அப்ப பார்வை நடத்தி என்ன, குரு இங்க போயிட்டாரு, இங்க இருந்து பார்வை அப்படி இருக்கக்கூடாது, இங்க இருந்தா பார்வை பெறணும். அதன்படி குரு பார்வை 2ஆம் இடத்துக்கு விழுகுது, குடும்பஸ்தானத்துக்கு விழுகுது, திருமணம் நடக்கும். 4ஆம் இடத்துக்கு விழுகுது குரு பார்வை 4ஆம் இடத்துக்கு, ஒரு சௌகரியங்கள் எல்லாம் தானே நடக்கும். சுகம் அப்படின்னாலே எல்லாமே தானே அது நடக்குது. அதுக்கடுத்து 6ஆம் வீடு ராசியை பார்க்கிறாரு, ஒரு பலம். அதே மாதிரி வேலை அமைப்பு இனிமே இவருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப குருதசை குரு புத்தியிலேயே திருமணம் நிச்சயம் நடக்கும். திருமணம் சீக்கிரம் நடக்கணும்னா லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கணும். குடும்பஸ்தானத்துக்கு இருட்டடிக்க கூடாது. நல்ல கிரகம், அதாவது ஆகாத கிரகம் அங்கே இருக்கக்கூடாது. ஆகாத கிரகத்தோட பரிவர்த்தனை ஆகக்கூடாது. அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடம் பார்க்கணும்.
7 லக்னத்துக்கு 7, ராசிக்கு 7, கெட்ட கிரகங்கள் இருக்கக்கூடாது. இப்படிலாம் அமைப்பு இருந்துச்சுன்னா சீக்கிரத்தில் நடக்கும். தசாபுத்தி முக்கியம். ஒரு வார்த்தையில ஜோதிடத்தில் பதில் இல்லை. அப்ப இதுல இப்ப இந்த சனி செவ்வாய் ஆகாத கிரகம் இப்படிலாம் வந்ததுனால கடுமையான தோஷம் கிடையாது. கடுமையான இப்ப நான் 40 வயசு 50 வயசுலாம் இருக்குது ஜாதகங்கள் இருக்கு, அதை போடுறேன். இது வந்து தசாபுத்தி, அதாவது சிறிய தோஷங்கள், தசாபுத்தியும் ஒத்துழைக்கல. அதனால குருதோஷம் வரும் பொழுது இவருக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத விவரத்தை சொன்னாங்க. சாரத்துல எல்லாம் பலன் இல்லைங்க. ஏன்னா குருஜி ஐயாவுடைய மதிப்பு மிக்க குருஜி ஐயாவுடைய அந்த சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தாங்க ஜாதகத்துக்கு எல்லாருக்குமே பலன் சொல்றேன். இது வந்து உள்ளூர்வாசிகள், வெளியூர்ல இருக்கிறவங்க ஆன்லைன்ல பாக்குறாங்க, வெளி மாநிலத்திலிருந்து வர்றாங்க, வெளிநாட்டிலிருந்து வர்றாங்க, அவங்களுக்கு பூரா தெரியும் சுபத்துவ பாவத்துல தான் பலனே இருக்கு. இப்ப ஆர்வலர்களே நம்மகிட்ட கேட்கறாங்க, அவங்களுக்கு நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்கு எளிதா புரியுது, அவங்க சந்தேகத்தையும் நம்ம கேட்டுக்கிறாங்க. அதனால எப்பவுமே காலத்துக்கும் இந்த கிரக சுபத்துவம், பாவக சுபத்துவம், கிரக பாவத்துவம், பாவக பாவத்துவம் எல்லாமே ஆவரேஜ் பண்ணி சூட்சும ஒழுங்குறதையும் இணைச்சு பலன் சொன்னா எந்த ஜோதிடருமே பலன் சொல்லலாம். நான் அப்படிதான் சொல்லிட்டு வர்றேங்க. உங்களுக்கு தேவையானால் திருமண விஷயம் எந்த ஒரு விஷயமானாலும் எனக்கு வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இருக்கு நம்பர் ஏற்கனவே சொன்ன மாதிரி தெளிவாக கிரக வழக்கத்தோடு நீங்க பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.